Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலவசமாக நாட்டு ரக கத்திரி, மிளகாய், ஒரு சில பூக்கள் விதைகள் வேணும்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறாங்க. அதில் போய் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா என்னென்ன விதைகள் கொடுக்குறோம், எப்போ கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம்னு நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணால் போதும், விதைகள்லாம் இலவசம்தாங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம நாட்டு ரக கத்திரி, மிளகாய், தக்காளி இதெல்லாம் வந்து நாற்றுகள் விட்டு அதுக்கப்புறம் தாங்க செடிகள் எடுத்து வைக்கணும். அதுக்கு வந்து நாங்கள் ரெண்டு விதமாக நம்ம ஆல்ரெடி டைரெக்டாகவே க்ரோ பேக்கில் விசிறி விட்டும் பண்ணலாம். இல்லை ட்ரே, அதாவது செடி வளர்த்துறதுக்குன்னே குழி குழியாக ஒரு ட்ரே மாதிரி இருக்குங்க. அதுலேயும் நம்ம வந்து நாற்றுகள் விட்டு முளைக்க வச்சு எடுத்து வைக்கலாம். அதுக்கு தேங்காய் நார் மட்டும் யூஸ் பண்ணணுங்க, வெறும் தேங்காய் நார் மட்டும். இந்த தேங்காய் நார் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மூட்டையாகவே கிடைக்குதுங்க. அதுங்க வாங்கினீங்கன்னா அவங்களே எல்லாம் அந்த ஊட்டச்சத்துக்கு தேவையான அசோஸ்பைரலத்துலேருந்து எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி பதப்படுத்தியே கொடுப்பாங்க. நீங்கள் டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து அப்படியே யூஸ் பண்ணலாங்க. இது நர்சரியில் கிடைக்கும் மோஸ்ட்லி. உங்களுக்கு தேவை அப்படின்னா வாங்கிக்கலாம். நம்ம இல்லை வீட்டிலையே இருக்குது தேங்காய் நார், அந்த ரெட்டாங்கல் இது மாதிரி செங்கல்லாக கொடுப்பாங்க. இல்லை வேறு பக்கம் வாங்கின உதிரியா அப்படின்னா அதில் அந்த அளவுக்கு முளைக்காது. ஏன்னா அது வெறும் செங்கல் உதிரியாக தான் தேங்காய் நார் இருக்கும். இது வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுனால இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி குழி இருக்கும் பாருங்கள். இது மாதிரி ஃபுல்லாக அந்த குழிக்குள்ளே போட்டு மட்டம் பண்ணி ஒவ்வொரு குழியாக அப்படியே ஓட்டை போட்டு விட்டுணுங்க. இது வந்து நம்ம பாவக்காய் ஊரில் போடுறாங்க. பாவக்காய் விதைகள் போடுறதுனால கொஞ்சம் ஆழமாகவே குழி போட்டு ஒவ்வொரு விதையும் ஒவ்வொன்றும் போட்டாங்க. நம்ம இப்போ கத்திரிகள், தக்காளி, மிளகாய் அப்படின்னா அது சின்ன விதையாக இருக்கிறதுனால மேலாவில் லைட்டாக குழி போடலாங்க. இது நல்லா ஆழமாக குழி போட்டோம். பாவக்காய் பெருசாக இருக்கிறதுனால விதை. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ பாவக்காயை ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து அந்த குழியில் போடணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அது மேலே மண்ணை போட்டு மட்டம் தட்டணும். அதை நான் காட்டுறேன் எப்படி அப்படின்னு. நீங்கள் கத்திரி மிளகாயெல்லாம் போட்டீங்க அப்படின்னா 2-3 போடலாம். எது நல்லா தரமாக வருதோ அதை விட்டுட்டு மற்றதை பிடுங்கி விட்டுடலாம். ஆனால் நீங்கள் போடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆழமாக ரொம்ப ஆழமாக போட்டிங்கன்னா முளைக்க ரொம்ப நாள் ஆகும். தண்ணி விட விட பார்த்திங்கன்னா அழுகி போயிடும். அதனால் கொஞ்சம் மேலே கால் இன்ச்சு அளவுக்கு இந்த விதை முழுகிற அளவுக்கு நார் போட்டு மூடுனா போதும். இது பாருங்க, நான் இது மாதிரி பாவக்காயை போட்டோம். விதையை போட்டு நல்லா மண்ணை போட்டு மட்டம் தட்டி விட்டுருது. மண்ணுன்னா என்ன, தேங்காய் நார் தாங்க, வேறு செம்மண் அது மாதிரிலாம் இல்லை. அதுக்கப்புறம் நல்லா காற்றோட்டம் இல்லாமல் நல்லா கப்புன்னு ஒரு இதில் போட்டு மூடி புண்ணு ரூமில் போட்டு அது மாதிரி மூடி ஒரு 3 நாள் வச்சுக்கணுங்க. அந்த 3 நாளைக்கு அப்புறம்தான் நீங்கள் எப்படி முளைப்பு திறன் இருக்குது, எப்படி முட்டி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த தேங்காய் நார் எந்த காஞ்சி வாங்கி ரொம்ப நாள் ஆனால் கூட நீங்கள் அதில் நல்லா தண்ணியை தெளித்து விடலாங்க. தெளித்து விட்டு அதை புழிஞ்சிங்கன்னா தண்ணி ஒழுகும் பாருங்கள், நான் காட்டியிருக்கிறேன் வீடியோவில். அது மாதிரி தண்ணி ஒழுகுற அப்போ தான் அந்த விதைகள் ஊறும், ஊறி தான் முளைக்கும். அதனால் அந்த நாரை அள்ளி புழிஞ்சிங்கன்னா தண்ணி வர மாதிரி பார்த்துக்குங்க. இது மாதிரி போடலாம். இல்லை நான் வேறு மெத்தேடில் போடுறேன் அப்படின்னா எந்த மெத்தேடில் போட்டாலும் சரிங்க, நல்லா விதை விதைச்சா சரி. இங்கே பாருங்கள், நான் ஒரு தெர்மாக்கோல் பாக்ஸ் மாதிரி இருந்தது, அதிலெல்லாம் எடுத்து இது மாதிரி மூடி வச்சுட்டேன். மூடினதுக்கு அப்புறம் ஒரு இது வந்து 5 டேஸ் 7 டேஸ் கூட ஆகுங்க. ஆனால் நீங்கள் ஒரு 3 டேஸ் கம்ப்ளீட் ஆனதையும், இப்போ சண்டே போடுறீங்கன்னா மண்டே டியூஸ்டே வெனஸ்டே விட்டுட்டு தேர்ஸ்டேயில் நீங்கள் அதை போய் பார்க்கணுங்க. ஏதாவது 1 2 முட்டி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துடணுங்க. அப்படியே 5 நாள் 7 நாள் தானே சொன்னாங்க, 9 நாள் தானே சொன்னாங்கன்னு விட்டுறக்கூடாது. அது கத்திரி விதைனாவே அதில் ஒரு விதைகள் பெருசாகவும் இருக்குது, சின்னதாகவும் இருக்குது. ரகத்தை பொறுத்து நாலு பிரகாரம் ஒரு நாள் சேர்த்து முளைக்குது, ஒரு நாள் கம்மியாகவே முளைச்சிருது. அதனால் இங்கே பாருங்கள், நான் எடுத்து லைட்டாக எல்லாம் முளைப்பு வந்துருச்சுங்க. அதனால் நான் வெளியே எடுத்து வச்சு ஸ்ப்ரே பண்ணலாம், தண்ணி மாதிரி அடிக்கலாம். லைட்டாக தண்ணி ஒரு நாளைக்கு ஒரு டைம் அடித்தா போதுங்க. ரொம்ப ஓவர் வெயிலில் வைக்காதீங்க. ஒரு ஷேடான வெயில் ஃபஸ்ட்டு வெயிலில் வைங்க. ஒரு பாதி நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஷேடான பகுதியில் வச்சுட்டு மறுபடியும் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். இது அப்படியே வெளியே போட்டிங்கன்னா ஏதாவது விழுந்தோ இல்லை காற்றடிச்சா அப்படியே கமுத்து விட்ருங்க. அதனால் நீங்கள் நைட்டு எடுத்து உள்ளே வச்சுக்கலாங்க. இது மாதிரி பண்ணுங்கள். முளைச்சதுக்கப்புறம் 25 நாளில் டான்னு முளைச்சிருங்க. நீங்கள் எடுத்து செடி நடுறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரேவில் போடுறதா இருந்தாலும் போடுங்க. இல்லை நான் வேறு மெத்தேடு க்ரோ பேக்கில் எப்படி போடுறதோ இல்லை ஒரு சின்ன தொட்டியில் போடுறதோ இருந்தாலும் போடுங்க. நல்லா நான் வேறு வகையில் வைப்பேன், அது நல்லா முளைக்குதுனாலும் உங்களுக்கு விருப்பம்தாங்க. எதில் வேணுமாலும் பண்ணலாங்க. இது மாதிரி பண்ணுறதா இருந்தால் இப்படி பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன். இப்பையும் போடலாங்க. இப்போ போட்டால் ஆடி 18 ஆடி 20க்கு மேலே நீங்கள் ஒரு அறுவடையை பார்க்கலாம். இல்லை ஆடி 18க்கே போடுறதா இருந்தாலும் போடலாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம.